இந்த கும்பத்திற்கு சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்கு? சனி பகவான் உங்க ராசிக்கே அதிபதி, கும்பத்திற்கே அதிபதி அவர்தான். செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகும், பயணங்கள் அப்படிங்கிறது அதிகமாகும், அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகும், ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தான் அதிகமா கொடுக்கும். பேசுன கெட்ட அட்வைஸ் யாருக்கும் தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. உங்கள்கிட்ட ஒருத்தங்க இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டா மட்டும் நீங்க அதற்கான பதிலையோ தீர்வையோ கொடுங்க. கடன் தாக்கத்திலிருந்தும் இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து தரக்கூடிய அந்த பேச்சுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்தும் தவிர்ப்பதற்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, காசு பணங்களை கையாள்வதில் அனாவசிய செலவுகள் பண்ணாம கொஞ்சம் புத்திசாலித்தனமா செலவு பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. Kumbam, இந்த கும்பத்திற்கு சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்கு? சனி பகவான் உங்க ராசிக்கே அதிபதி, கும்பத்திற்கே அதிபதி அவர்தான். அதே சமயம் விரயத்திற்கும் அதிபதியாகவும் வர்றாரு. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கடந்த காலகட்டங்கள்ல ஜென்மத்துல சனி இருந்திருக்கும். ராசிநாதனாக இருந்தாலுமே அவர் தண்டனையை கொடுக்காம இருப்பாரா என்ன? அவரை தான் நீதிமான்னு சொல்லி வச்சிருக்காங்களே. அதனால மனுநீதி சோழன் மாதிரி சொந்த பிள்ளை தப்பு பண்ணினாலும் அதற்கான தண்டனையை நான் கொடுத்தே தீருவேன்னு இருக்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். அதனால ஜென்ம சனி உங்களை ஓரளவு வதச்சிருக்கும். இப்ப அவர் இரண்டாம் இடத்திற்கு குடும்ப சனியாக மாறுறாரு. இந்த பனிரெண்டாவது வீட்டினுடைய பொறுப்பும் அவர் தான் வகிக்க போறார். அப்போ குடும்பத்திற்காகவே செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இந்த நேரத்துல நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகும், பயணங்கள் அப்படிங்கிறது அதிகமாகும், அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகும், ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தான் அதிகமாக கொடுக்கும். கூடுமான வரையும் இந்த காலகட்டங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு பாத யாத்திரை மாதிரி போய்கிட்டே இருங்க. ஒரு மாசம் சபரிமலைக்கு போங்க, ஒரு மாசம் பழனிக்கு போங்க, ஒரு மாசம் மேல்மருவத்தூர் போங்க, மலையனூர் போங்க, எங்க வேணாலும் ஏதாவது ஒரு இடத்திற்கு, உங்க குலதெய்வ கோயிலாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வ கோயிலாக இருந்தாலும் சரி, நடக்கணும். அந்த நாமங்களை, இறை நாமங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஜபிக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்காங்க. பேசுன கெட்ட அட்வைஸ் யாருக்கும் தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. உங்கள்கிட்ட ஒருத்தங்க இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டா மட்டும் நீங்க அதற்கான பதிலையோ தீர்வையோ கொடுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு கண்ணு முன்னாடி அநியாயம்னு தெரிஞ்சா கூட நீ ஏன் இப்படி பண்றேன்னு கேட்காதீங்க, பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. ஏன்னா வாக்குல சனி இருந்தால் வாயால வாழ்க்கை கெடும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. நம்ம ரெண்டாம் இடத்தில் வருமானத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால வருமானம் சார்ந்த நிகழ்வுகள்ல கொஞ்சம் கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஏன்னா செலவு பண்றதுக்கான வருமானம் அங்க வந்துடும், ஆனாலும் அந்த வருமானத்தை பெறுவதற்கு நம்ம போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இப்ப இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரெண்டாம் இடம் வருமானத்தை, காசு பணம் கெட்டுவிடும், பணங்காசு நஷ்டமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பணம் காசு நஷ்டமாகும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கிறதுனால ரொம்ப பார்த்து நிதானமா குடும்பத்திற்காக சுப விரய செலவுகளை செய்வதற்கான அமைப்பு இந்த நேரத்துல இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. தொழில் சார்ந்த நிகழ்வுகள் நம்ம திருப்தி ஆகக்கூடிய அளவுல கிடையாது. அதே சமயம் தொழிலை எப்படியாவது இழுத்து பிடிச்சு போராடியே செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழல்ல தான் இருக்கீங்க. வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும். அதே மாதிரி கடன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் உங்களுக்கு நல்லாவே இருக்கு. கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. அப்ப இந்த கடன் தாக்கத்திலிருந்தும் இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து தரக்கூடிய அந்த பேச்சினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்தும் தவிர்ப்பதற்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, வன்னி மர கன்று வாங்கி நீங்க நடணும். வன்னி மரம், இலுப்பை மரக்கன்றுகள் வாங்கி, வேப்ப மரக்கன்று, இந்த மூன்று மரக்கன்றுகளையும் உங்களால முடிஞ்சதுன்னா எட்டு மரக்கன்றுகள் வாங்கி எங்கேயாவது ஆறு, குளம், குட்டை, ஏரி, கம்மாயின்னு எந்த இடமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடங்கள் எல்லாம் நடுங்க. அந்த மரக்கன்றுகளை நடுங்க. அந்த தெய்வத்தினுடைய இறை நாமங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ராம் ராம்னு சொன்னீங்கன்னா கூட இந்த கஷ்டங்கள்லாம் குறையும். ஏன்னா ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான ஒரு மந்திரம் அப்படிங்கிறது இந்த ராமநாமம். ஆஞ்சநேயருக்கு தான் சனி பகவான் பயப்பட்டார். அவருக்கு முன்னாடி அவருடைய பலம் வேலை செய்யலை. அப்போ ஆஞ்சநேயரை பலமா பற்றிக்கோங்க. இந்த காலகட்டங்கள் தினமும் நீங்க ஒரு மணி நேரமாவது சனி ஓரை எப்பெல்லாம் வருதுன்னு கேலண்டர்ல பின்னாடி இருக்கும், பார்த்து குறிச்சு வச்சுக்கோங்க. அந்த சனி ஓரையில மௌன விரதம் இருக்கீங்க. முக்கியமா குடும்பத்துல உங்க ஃபேமிலி நம்பர்னு போட்டு பதிவு பண்ணியிருக்கீங்க, அவங்க கால் பண்றாங்கன்னா இந்த நேரத்துல தயவு செஞ்சு எடுக்காதீங்க. எடுத்தாலே அங்க ஏதாவது ஒரு பிரச்சனைக்குரிய பேச்சு தான் வரும். அதனால கொஞ்சம் அந்த ஒரு மணி நேரம் மௌன விரதத்தை கவ கடைபிடிங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை அந்த இறைவன் அருளால கிடைக்கட்டும் அப்படின்னு நம்மளும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுங்க. எள்ளு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை எது வேணாலும் வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு சாதகமான பலன்களை நிறையவே கொடுக்கும். படிப்பு விஷயங்கள்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப கவனமாக படிக்கணும். ஏன்னா படிப்புல ஒரு மந்தம், புக்கை எடுத்தாவே தூக்கம் தூக்கமா வருது டீச்சர் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நேரத்துல தான் உண்டு. அதனால ஏன்னா பன்னிரெண்டு தூக்கத்திற்கு அதிபதியே அவர் தான். அவர் போய் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப படிக்கும்போது தான் தூக்கமே வரும். அதனால என்ன பண்றீங்க, நைட் நேரத்துல கண்ணு முழிச்சு படிங்க. பகல்ல தூக்கம் வந்தா தூங்கிடுங்க. அதனால படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
காசு பணங்களை கையாள்வதில் அனாவசிய செலவுகள் பண்ணாம கொஞ்சம் புத்திசாலித்தனமா செலவு பண்ணுங்க. சனியுடைய தாக்கத்தில் இருந்து விடுபடுவதற்கு கால பைரவரையும் வணங்குங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.